America school class ரூம்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
என்ன சொல்றீங்க? டீச்சர்ஸ்லாம் இந்த மாதிரி தான் பழகுவாங்களா?
சாக் பீஸ், பென்சில் இந்த மாதிரி தான் நாமெல்லாம் கொண்டு போயிருப்போம். ஆனால் இங்கே school சப்ளைஸ்ன்னு சொல்கிறாங்கங்க. அதை வாங்கி கொண்டு போய் சப்மிட் பண்ண வேற செய்யணுமா?
சரிங்க.
School சப்ளைஸ்னால் என்னன்னு தெரியுமாங்க? School சப்ளைஸ்லாம் வாங்கணும்னு கடைக்கு போனால் அதை எப்படிங்க கம்மியான ப்ரைஸில் வாங்குறது? அமெரிக்கா School லஞ்ச் ஃப்ரீயா இல்லையா சொல்லுங்க. ஸ்கூலுக்கு கண்டிப்பா யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் வரணுமா என்ன? ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு ஒரே ஒரு பென்சில் போதாதாங்க? 18 பென்சில், 4 ரப்பர், இத்தனையும் எதுக்காகங்க வாங்க சொல்றாங்க? இந்த மாதிரி எல்லா கொஷினுக்கும் இந்த வீடியோல நான் ஆன்சர் பண்ணியிருக்கேங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe Journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். அமெரிக்கால ஸ்கூல்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ண போறாங்கங்க. அதுக்கு முன்னாடி school supplies அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொண்டு போய் ஸ்கூலில் சப்மிட் பண்ணுவாங்க. School supplies அப்படின்னா நார்மலாக நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது பென்சில், ஸ்கேலு, அப்புறம் ரப்பர், என்னென்ன தேவையோ bag இதெல்லாம் வாங்கிட்டு School டே என்னைக்கு ஓப்பன் பண்ணுறாங்களோ அன்றைக்கி தான் நம்ம ஃபர்ஸ்ட்டாக போய் ஸ்கூலுக்கு இதெல்லாமே கொண்டுட்டு போவோம், அப்படி தானேங்க. ஆனால் அமெரிக்காவில் அந்த மாதிரி ப்ரொசீஜர் கிடையாது. ஸோ என்ன ப்ரொசீஜர் மெயின்டைன் பண்ணுறாங்க, school சப்ளைஸ்னால் எப்படி வாங்கணும், ஒவ்வொரு கிரேடுக்கும் வேறு வேறு மாதிரி இருக்குமா என்ன அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறமா அமெரிக்கா School எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட அப்படியே ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். அமெரிக்காவில் school supplies இவ்வளோ ஈஸியாக வாங்கலாமா? நாங்கள் வந்து எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையாக ஏறி ஏறி வால்மார்ட்டு, டார்கெட்டு, இந்த கடையில் என்னென்ன ப்ரைஸ் கம்மியாக இருக்குதோ அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் பிக் பண்ணி எடுத்துகிட்டு தான் நாங்கள் போவோம். நான் முதல் தடவை பார்க்குறேன் இவ்வளோ ஈஸியாக சப்ளைஸை வந்து நம்ம வாங்க முடியுமா? எனக்கு தான் இவ்வளோ நல்லா தெரியல போல். சரி, வீடியோஸ் மூலமாக ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நிறையா பேருக்கு தெரியும்ல அப்படின்னு தான் கேப்சர் பண்ணேங்க. டார்கெட்டுக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். நான் காட்டிகிட்டு இருக்க அந்த ஸ்கேன் கோடை ஸ்கேன் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட பசங்க அமெரிக்காவில் எங்கே படித்தாலும் எந்த லொக்கேஷனாக இருந்தாலுமே நம்ம ஸ்கேன் கோடை அக்சஸ் பண்ண உடனே நம்மளோட School வந்து கேட்குங்க. உங்கள் லொக்கேஷனில் நீங்கள் என்ன ஸ்கூலோ அதை என்ட்ரி கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமா கிரேடு கேட்கும். அந்த கிரேடை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஸோ டேரெக்டாக அந்த School அக்சஸ் போர்ட்டல் மூலமாக அக்சஸ் பண்ணிவிட்டு பிளேஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடுங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம், அவ்வளோதான், ஷாப்பிங் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா சேம் லைக் ஆன்லைன் ஷாப்பிங் மாதிரி வந்துடும். உங்கள் வீட்டுக்கே டெலிவர் பண்ணிடுவாங்கங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இல்லை வால்மார்ட்டு, டார்கெட் இந்த மாதிரி லொக்கேஷனில் போய் நானே பிக் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்தீங்கனாலுமே ஸ்டோர் பிக்கப்பும் ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி டோட்டலாக எல்லா Supplies என்னோட பசங்க 2 பேருக்குமே நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாங்க. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் எல்லாமே அந்த ஆகஸ்ட்டில் தாங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இந்தியாவிலலாம் எப்பயுமே ஆனுவல் டே எல்லாம் முடிஞ்சு ஸோ ஏப்ரலில் ஹாலிடே விட்டாங்கன்னா அகெயின் பேக் ஜூன் ஜூலையில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு தடவையும் கடைக்கு போய் பிக் பண்ணி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி தான் லிஸ்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்கங்க.
ஸோ school supplies அப்படிங்கிறது வந்து அந்த எவ்ரி இயர் பசங்க வந்து அவங்களோட கிளாஸில் என்னென்ன தேவைகள்லாம் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் பென்சில், ரப்பர், அப்புறம் மார்க்கர், ஸ்கேல், அப்புறம் என்ன மாதிரி தேவை இருக்கோ அவங்க எழுத படிக்கிறதுக்கு அத்தனையுமே அவங்க School ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போர்ட்டலில் போட்டுருவாங்கங்க. அதாவது School வெப்சைட்டில் போட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்குமே இண்டிவிஜுவலாக மெயிலும் பண்ணிடுவாங்க.
அதனால இங்கே
இங்கே பார்த்தீங்கன்னா வால்மார்ட், டார்கெட் நிறைய ஷாப்பில் வந்து school supplies அப்படிங்கிறதுக்கு ஒரு லொக்கேஷனே ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு கேபினே ஓப்பன் பண்ணி அங்கே வந்து நிறையா ப்ரைஸ் வந்து ரிடக்ஷனில் கொடுத்துட்ருப்பாங்க. நிறைய பேர் வால்மார்ட்டில் வாங்கினா கம்மியாக இருக்கும், டார்கெட்டில் வாங்கினா கம்மியாக இருக்கும், எங்கே கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி பார்த்துலாம் வாங்குவாங்க. ஏன் ஈவன் அமேசானில் கூட School சப்ளைஸுக்குன்னு ஷாப்பிங்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஷாப்பிங்ஸ் எல்லாமே அந்த க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாங்கங்க.
மாதிரி
School supplies எல்லாமே வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஸ்கூலுக்கு வர சொல்லுவாங்கங்க. அதாவது School ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு வர சொல்லுவாங்க.
டே
என்னைக்கு வர சொல்கிறாங்களோ அன்னைக்கு வந்து நம்மளோட school supplies எல்லாமே கொண்டு போய் அவங்களோட கிளாஸில் கொண்டு போய் பேரண்ட்ஸே வந்து வைக்கலாங்க. அப்போ அந்த கிளாஸில் வந்து டீச்சர்ஸும் இருப்பாங்க, அந்த கிளாஸ் எடுக்கிற டீச்சரும் இருப்பாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் பார்த்து வார்ம் welcome பண்ணிவிட்டு அந்த Supplies எல்லாமே அவங்கவுங்க பிளேஸில் கொண்டு போய் வச்சுருவாங்க. நம்ம அடுத்தடுத்து பேசலாமே. ஃபர்ஸ்ட் நம்ம school supplies என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். பென்சில் வந்து பல்காக என்னோட பையன் காட்டினாலங்க, அந்த மாதிரி பல்காக தான் எடுத்துகிட்டு போனோம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே பல்காக தாங்க எடுத்துகிட்டு போவாங்க. பென்சில், ரப்பர், இப்போ ரப்பர்லாம் எடுத்தோன்னா 3லேருந்து 4 பீசஸ் கேட்பாங்க. பென்சில் கேட்டிங்கன்னா ஒரு 18 பீசஸ் இருக்கும். அப்புறம் crayons எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 பாக்ஸஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மார்க்கர்ஸ் எல்லாம் 3லேருந்து 4. அந்த பிராண்டு வந்து போடும்போதே அந்த பேக்லேயே 4 பீசஸ் தாங்க இருக்கும்.
உங்களுக்கு
உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வந்திருக்கலாம், எதுக்குங்க மொத்த மொத்தமாக பல்காக கொண்டு போகிறாங்க, ஒரு ஆளுக்கு ஒரு பென்சிலு, ஒரு ரப்பரு, ஒரு pen இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம்ல அப்படின்னு ஒரு டவுட் வந்திருக்கும். அப்படி வரலனாலும் நான் சொல்லிடுறேனேங்க, தெரிஞ்சுப்பீங்கல்ல. அதாவது ஸ்கூலில் வந்துட்டு இப்போ 25 பேர் ஒரு கிளாஸுக்குன்னு அசைன் பண்ணுவாங்கங்க. அந்த 25 பேரோட திங்ஸ் எல்லாமே சேர்த்து தான் அவங்க வந்து கிளாஸ் teacher இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க.
மாதிரி
இப்போ வாங்கியிருக்க எல்லா சப்ளைஸையுமே பல்காக கொண்டு போய் அவங்களோட பிளேஸ், அவங்களுக்குன்னு ஒரு கேபின் மாதிரி கொடுப்பாங்கங்க. அந்த கேபினில் கொண்டு போய் தான் வைக்கணும் வச்சிருக்க Supplies. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னோட பையன் ரணதீரன் 3rd great படிக்கிறான் அப்படின்னா அவனுக்குன்னு ஒரு கேபின் கொடுத்துருப்பாங்க. அந்த கேபினில் கொண்டு போய் இந்த Supplies எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த இயருக்கு எப்பப்போ தேவையோ அது எல்லாமே காமனாக வச்சுருவாங்க. இப்போ பென்சில் அப்படின்னா அதுக்கு ஒரு ரேக் இருக்குங்க. இப்போ நம்மளோட கேபினில் வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம். அந்த teacher, அந்த கிளாஸ் teacher என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு ஓப்பன் பண்ணுற School ஓப்பன் பண்ணுற அந்த ஒரு 2 வீக்ஸ் கேப்புலேயே டீச்சர்ஸ் வந்துட்டு அந்த பென்சில், ரப்பர்ஸ் எல்லாமே அதுக்குரிய ஒரு தனித்தனி செக்ஷன்ஸில் வச்சுருவாங்க.
கிளாஸ்
பென்சிலுக்குன்னு ஒரு தனி ரேக் இருக்கும், ரப்பருக்குன்னு ஒரு தனி ரேக்கும், எல்லாமே காமனாக தாங்க போடுவாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பையனுக்கு பென்சில் தேவைப்படுதுன்னா அவன் அந்த பென்சிலோட கேபினில் போயிட்டு எந்த பென்சில்னாலும் எடுத்துக்கலாம். அவனுக்கு தான் இந்த பென்சில் அப்படிங்கிறது கிடையாது. காமனாக தாங்க யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் எல்லா சப்ளைஸுமே யூஸ் பண்ணுவாங்க. ஈவன் டிஷ்யூ, வைப்ஸு. என்னோட பையன் காட்டிகிட்டு இருக்கான்லங்க, அந்த சிசர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்குன்னு டிசைன் பண்ணியிருக்க சிசர்ஸ் பிராண்டு. இந்த மாதிரி பிராண்டுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த பென்சில் வாங்குறோன்னா டிண்டோரா பென்சில், அப்புறம் இந்த மாதிரி சிசர்ஸ் வாங்குறீங்கன்னா இந்த பிராண்ட், ஃபிஸ்க்கு பிராண்டு. ஏன்னா அந்த பிராண்டு வந்து அந்த கிட்ஸுக்குன்னு டிசைன் பண்ண பிராண்டாக இருக்கும். ஸோ அதனால Supplies லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பென்சிலுக்குமே ஈவன் பிராண்டு கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பிராண்டை தான் நம்ம வாங்கி கொண்டு போய் ஸ்கூலில் கொடுக்கணுங்க. இதனால தான் நான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருந்தேங்க, அந்த ஸ்கேன் கோடை ஸ்கேன் பண்ணிட்டோன்னா அந்த கிளாஸ் அந்த செக்ஷனுக்கு ஏற்ற Supplies எல்லாமே செலக்ட் ஆகிடும். நம்ம டேரெக்டாக ஆன்லைன்லேயே ஷாப் பண்ணிடலாம் டார்கெட் வால்மார்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாருக்குமே இந்த பிராண்டை வந்து தேடி கண்டுபிடிச்சி அந்த கம்மியான ப்ரைஸ்க்கு பார்க்குறது தாங்க பெரிய ஒரு டென்ஷனாகவே இருக்கும். கார்டன் ஃபஸ்ட் கிரேடில் வந்து ஸ்கேல் எல்லாம் சொல்லலைங்க. இப்போ என்னோட பையன் தேர்ட் கிரேடு, அதனால ஸ்கேல் எல்லாமே சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஃபன்னியாக பேசிகிட்டு இருந்தோம், ஏன் உங்கள் ஸ்கூல்லலாம் அடிக்க சொல்லுவாங்களா என்ன, நாங்கள்லாம் எவ்வளோ அடி வாங்கி படிச்சிருக்கோம் தெரியுமா அப்படின்னு என் பையன்கிட்ட கேட்கும்போது என் பையன் சொன்னான், என் கிளாஸ் டீச்சர்ஸ் யாருமே அடிக்க மாட்டாங்க. ஆமாங்க, இங்கே அமெரிக்காவில் யார் மேலேயும் கை வைக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பையன் வந்து படிக்கல, அவன் ட்ரிக் பண்ணுறான் அப்படின்னா அவனை எப்படி வந்து எந்த மாதிரி மைண்ட் செட்டில் யோசித்து அவனுக்கு அந்த எஜுகேஷனை சொல்லி கொடுக்கணுங்கிற ஆங்கிளில் தான் திங்க் பண்ணுவாங்களே தவிர்த்து இங்கே வந்து அடிக்கிறதோ பசங்க மேலே கை வைக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க. தேர்ட் கிரேடு ஃபோர்த்து ஃபிஃப்த்தெல்லாம் போகும்போது அவங்க வந்து கால்குலேஷன் மேக்ஸ்லாம் போடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து மெஷர் பண்ணுறதுக்காக தான்மா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் என் பையன்கிட்ட கேட்கும்போது நிறைய ஃபைல்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தாங்கங்க. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு ஃபைலாக தம்பி அப்படின்னு கேட்கும்போது என் பையன் சொன்னான், இல்லை இந்த ஃபைல்ஸ் எல்லாமே காமனாக தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருப்போம், இங்கிலீஷ் மேக்ஸு எல்லா ஒர்க்கும் பண்ணும்போது எங்களுக்கு அந்த ஃபைல் ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் ஃபைல் மூவ் ஆவோம் அந்த மாதிரி சொன்னான் என் பையன். School சப்ளைஸ்லாம் வாங்குற டைமில் டேக்ஸ் ஃப்ரீ வீக்கெண்டும் போடுவாங்கங்க. அப்போ நம்ம கொஞ்சம் வாங்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக வரும். ஸோ அந்த டைமில் வந்து கொஞ்சம் ரொம்பவே க்ரௌடடாக இருக்குங்க வால்மார்ட்டு, டார்கெட்டு எல்லா கடையிலையுமே. இயர் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நான் கூட வீடியோ போட்டிருந்தேங்க. ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே ஷேர் பண்ணுறேன். அதை செக் பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள். ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே பிக் பண்ணி எடுத்தோம். சப்ளைஸோட லிஸ்ட்டை வந்து கையில் கொண்டு போயிட்டு இந்தந்த ப்ராடக்ட்டு எந்தெந்த செக்ஷன் எந்தெந்த ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி நான் இன்னும் கொஞ்சம் கிளியராகவே போட்டிருப்பேன். பட் நான் இந்த டைம் அது எல்லாமே ஆன்லைன்லேயே ஷாப் பண்ணிட்டேங்க. எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நம்ம பிக் பண்ணி எடுக்கிறத விட இது கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேங்க. ஸோ அது மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் இருக்குது ஆன்லைன் ஷாப் பண்ணும்போது அப்படின்னா நம்ம எந்த கடையில் வாங்குகிறோம், டார்கெட்டோ வால்மார்ட்டோ, அந்த கடையில் போய் அந்த ப்ரைஸ் கம்மியாகிற வீக்கெண்டில் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ப்ரைஸை வந்து ரீஃபண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா சார் வந்து ஃபர்ஸ்ட் கிரேட் போகிறாங்க, ரணதீரா குட்டி பார்த்தீங்கன்னா தேர்ட் கிரேட் போகிறாங்க. ஸோ அதனால நாங்கள் ரெண்டு சப்ளைஸுமே தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு உட்காந்துருக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த வைப்ஸ் கூட கொண்டு போகணுங்க. என் பையன் உள்ளே வைக்கிறான்ல, அந்த வைப்ஸையுமே கொண்டு போகணும். வைப்ஸுமே காமனாக தாங்க யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு வைப் பாக்ஸ் காலி ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ அடுத்த பாக்ஸ் எடுப்பாங்க. ஸோ என் பையன்கிட்ட கேட்கும்போது வைப்ஸ் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிளாஸஸோட டெஸ்க்கு, டேபிள்ஸ் எல்லாமே அந்த டே பெர் டே க்ளோஸ் ஆகும்போது டீச்சர்ஸே வைப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த டெஸ்க்கு, டேபிள்ஸு, சேர்ஸ் எல்லாமே டீச்சர்ஸே க்ளீன் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் வைப்ஸ் அப்படின்னு சொன்னான். டைம் நான் வந்து bag மட்டும் ஷாப் பண்ணலங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் நாங்கள் bag வாங்கியிருந்தோம். ஸோ அதை ஒரு இந்த இயர் திரும்ப வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ 2 இயர்ஸ் ஒன்ஸ் தான் bag அப்படின்னு சொல்லி வச்சிருக்கு பசங்க கிட்ட. ஓ, எக்ஸ்போ மார்க்கர்ஸ் காட்டுங்க பார்க்கலாம். ஓகே, இதில் இந்த 4 கலர்ஸ் என்ன தம்பி?
Yeah, இது நம்ம.
இந்த மார்க்கர் வச்சு என்ன பண்ணுவீங்க தங்கம்?
Oh, in phonics we do this. Like in phonics we learn something, and then we need like dry erase board. Our teacher say number dry erase board and markers.
நாங்கெல்லாம் இங்கே பாரு ரணதீர குட்டி, நாங்கள்லாம் ஸ்கூலில் போர்டு ஒரு ரைட்டிங் இது மாதிரி ஸ்லேடு மாதிரி இருக்கும்.
Chalkboard.
ஆமாம், சாக் போர்டு. அந்த ஸ்லேட்டில் தான் நாங்கள் எழுதுவோம். அதுக்கு ஒரு குட்டி டஸ்டர் ஒன்று வீட்டில் இருந்து தைச்சிட்டு வர சொல்லுவாங்க. அதை வந்து அழகழகாக தைச்சிட்டு வந்து தண்ணி தொட்டு அழிப்போம். நீங்கள் அதுக்கு பதிலாக ட்ரை eraser போர்டு மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, அப்படி தானே? ஓகே தங்கம், புரிஞ்சிருச்சு.
Yeah.
அதுக்காக அதை யூஸ் பண்ணிக்கிறீங்க.
Okay, next.
எழுதுறதுக்கு வந்துட்டு 2 செட் ஆஃப் notebooks மாதிரி எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்கங்க. தேர்ட் கிரேடு என்னோட பையன் ரணதீரனுக்கு. அது எதனாலன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கும்போது ஒவ்வொன்றுக்கும் ரஃப் நோட் மாதிரி வச்சுப்பாங்களாங்க. ஸோ அதுக்காக அந்த காமனாக 2 அப்படின்னு சொல்லி என்னோட பையன் சொன்னான்.
Notebooks நம்ம use பண்ணலாம் like in reading. If our teacher say if we're reading the book, we can write the book down and draw.
O, நீங்கள் எழுதுவீங்களா?
Yeah. Yeah.
எழுதுறதுக்காகவா?
Oh.
எழுதுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கு காட்டுங்க. இதுக்கு வந்து காமனாக எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் யூஸ் பண்ணிப்பீங்க, அப்படி தானே?
ஆமா.
ஸோ இது வந்து ரூல்டு. ஸோ லைன் மேலே கரெக்டாக எழுதிருவீங்க.
ஆமா.
ஓகே, ரெண்டுமே ரூல்டா தம்பி? ஆமாம்.
ஆமா.
சரி, ஓகே, எடுத்து உள்ளே வச்சுக்கிறீங்களா? சரி, இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைசியாக சொல்லுவோம், இது என்னது எதுக்காகன்னு சொல்லிட்டு.
ஆமா.
இப்போ மித்துக்குட்டிக்கிட்ட போகலாமா? டி, என்ன Great போகிறீங்க தங்கம்?
Grade. First grade.
First great போகிறீங்களா? ஓகே. உங்களோட சப்ளைஸா இதெல்லாமே?
ஆமா.
இதெல்லாம் எப்போ கொண்டு போகிறீங்க உங்கள் ஸ்கூலுக்கு? இன்னைக்கு சாயந்தரம் ஒரு 4லேருந்து 5 மணி வரைக்கும் வந்து Supplies எல்லாம் சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. 4 ஹாலுக்கு கிளம்புறோங்க.
Evening.
Today evening you are going to take everything to the school, right?
ஆமா.
Okay, ஸ்கூலில் போய் கொடுக்க போகிறீங்க. ஓகே, என்னென்ன இருக்குன்னு அப்படியே ஒன்று ஒன்று பார்த்துடலாமா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் கிரேடுக்குரிய Supplies இதெல்லாமே என்னென்ன கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதில் வந்து கொஞ்சம் திங்ஸ் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கங்கிறதே நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேங்க. காட்டுங்க, அது என்னதுன்னு, அது என்னதுன்னு சொல்லுங்கள்.
Sticky note.
Sticky நோட்ஸாம்மா?
When I'm reading and the teacher say when I'm done, I will put my name and
எப்பயாவது புக்கு ரீட் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து teacher வந்து புக் மார்க் மாதிரி ஒட்ட சொல்லுவாங்க. அதுக்காக ஸ்டிக்கி நோட் யூஸ் பண்ணுறீங்க, அப்படி தானே? ஓகே. ஒரே ஒரு பேக் இருக்குன்னப்பா, ஒரு பீஸ் இருக்குது. அடுத்து ஏதாவது எடுக்கிறீங்களா தங்கம்? அது என்னது காட்டுங்க. காமனாக எல்லா கிரேடுமேங்க, கிண்டர் கார்டன்லேருந்து ஃபிஃப்த்து கிரேடு வரைக்கும் காமனாக எல்லாருமே கொண்டு போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிசர்ஸ், அப்புறம் pencils, அப்புறம் வந்துட்டு எக்ஸ்போ மார்க்கர்ஸ் கொண்டு போவாங்க, அப்புறம் ரைட்டிங் பேட்ஸ் கொண்டு போவாங்க. ஒரு ஃபோர்த் கிரேடுக்கு மேலே இந்த கலர் பென்சில்ஸ்லாம் crayonsலாம் மேக்ஸிமம் இருக்காதுன்னு நினைக்கிறேங்க.
Fourth grade markers only that you use பண்ணுவாங்க.
ஓ, ஃபோர்த் கிரேடுக்கு மேலே மார்க்கர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்களா?
Yes.
Okay, சரி, நீ காட்டு தங்கம். ஆனால் ரணதீரனோட லிஸ்ட்டுங்க இந்த மாதிரி School மெயிலில் வந்துடும். அப்படி இல்லைன்னா School போர்ட்டலில் போட்டிருப்பாங்க, நம்மளே இந்த மாதிரி எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கணும். போட்டு வரோம். கொஞ்சம் திங்ஸ் நம்ம இப்போ வாங்கிட்டோம், கொஞ்சம் திங்ஸ் நம்ம வாங்கலை அப்படிங்கிறப்ப வாங்கியிருக்கிறதை எல்லாமே கொண்டு போய் முதல்ல கொடுத்துர்லாங்க. அப்புறமா வாங்காத பேலன்ஸை வந்து என்ன பண்ணலான்னா நம்ம School திறக்கிறதுக்கு முன்னாடி வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போகிற அன்னைக்கு கொண்டு போகலாம். என்னப்பா ரணதீரன், அந்த மாதிரி தானே? சரி, காட்டு தங்கம். அடுத்து.
A glue.
Okay okay தங்கம், சரி உள்ளே போட்டுறீங்களா? ஸோ இந்த மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா kindergarten, first grade, second grade வரைக்கும் மெயினாக அந்த க்ளூஸ்லாம் அதிகமாக எடுத்துகிட்டு போக சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பேப்பரில் நிறையா கட் பண்ணுவீங்க என்னப்பா, Experiment மாதிரி பேப்பர் நிறையா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க, அதை கட் பண்ணி ஒட்ட சொல்லுவாங்க.
Mama. Crayons.
crayons தம்பி காட்டுங்க. சேம் அண்ணா மாதிரி நீங்களும் crayons எடுத்துருக்கீங்க அப்படி தானே? அடுத்து அடுத்து காட்டுங்க. உங்களுக்குன்னு ஒரு டேபிள் கொடுப்பாங்களா மித்துக்குலன் குட்டி கிளாஸில்? ஓகே காட்டுங்க. சூப்பர். உங்களோட கவுண்ட்டு 24, சேம் அண்ணா மாதிரி. ஓகே, நாங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரே ஒரு பென்சில் ஒரு வருஷத்துக்கு கொடுப்பாங்க, இல்லைனா 2 பென்சில் கொடுப்பாங்க.
And also, when I'm drawing a Sonic, like my friends say, my
நாங்கள்லாம் படிக்கும்போது அந்த மாதிரி தான். நேரம் உட்காருங்க, அதை உள்ளே போட்டுருங்க. அதுக்கடுத்து
crayons.
Crayons.
It's
okay, பெண்ணா தம்பி? அடுத்து சேம் அண்ணா மாதிரி என்ன வச்சுருக்கீங்க? சேம் அண்ணா மாதிரி ஃபைல்ஸ் வச்சுருக்கீங்க. ஓகே, மேக்ஸிமம் கிண்டர் கார்டனுக்கு மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொண்டு போகிற மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட் கிரேட்லேருந்து third grade வரைக்கும் ஒரே மாதிரி Supplies தான் இருக்கும்.
they only have little. They only
இது போக ஹெட்செட்டு, அப்புறம் சாரி ஹெட்ஃபோன்ஸ் இதெல்லாம் நான் இன்னும் ஆர்டர் பண்ணல. ஸோ School திறக்கிறதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணி நாங்கள் கையில் கொண்டு போக போகிறோம்னா தம்பி, ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் School திறக்கும் போது கொண்டு போகலான்னா தம்பி?
and அம்மா.
ஓகே, உள்ளே வச்சுக்கிறீங்களா? ஸோ இது போக ரூல் நோட் 2 அப்படி தானே? அவ்வளோதான், ரூல்டு நோட்டு. ஸோ டீச்சர்ஸ் ஏதாவது எழுத சொன்னாங்கன்னா எழுதுறதுக்காக. ஓகே, எல்லாத்தையும் உள்ள வச்சுறீங்களா?
Yeah.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் வைப்ஸு. அவ்வளோதானே மித்துக்குட்டி?
No, இது
ஃபைனல் நம்ம சொல்லாமல் விட்டது இந்த டிஷ்யூ. டிஷ்யூ எதுக்காக சொல்கிறீங்களா ரணதீரா குட்டி?
இது டிஷ்யூ நம்ம லைக் வைப் பண்ணலாம்.
ஸோ நார்மல் டிஷ்யூ இது. இது வந்து உனக்கு 2, ரணதீரனுக்கு 2, மிதுலனுக்கு 2ன்னு சொல்லிட்டு டோட்டல் 4 கவுண்ட் வாங்கியிருக்கோம். இதை கொண்டு போய் ஸ்கூலில் கொடுத்துட்றோம். அப்படி தானே தம்பி?
ஆமா.
சரி, ஓகே. இப்போ நம்ம அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பலாமா? Supplies எல்லாம் எடுத்துகிட்டு போகலாமா மித்துக்குட்டி?
Yeah, can I tell you?
நீங்கள் உங்கள் School மிஸ்ஸை பார்க்க போகிறீங்க, அப்புறம் கிளாஸ் பார்க்க போகிறீங்க, எப்படி இருக்குன்னு எக்ஸைட்டடாக இருக்கீங்களா?
Yeah.
Okay, thank you so much. நம்ம ஸ்கூலுக்கு போகலாமா?
ஆமா. Yeah. I'm so excited.
இங்கே பார்த்து சொல்லுங்கள், ஸ்கூலுக்கு போகலாமா?
I'm so excited to go to the bus and get all of my bags. And these are my bags.
தாங்க Supplies இதெல்லாமே எடுத்துகிட்டு 4 to 5க்குள்ளே ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்காங்க. வந்து நம்மளோட Supplies எல்லாம் கொடுத்துட்டு நம்மளோட டீச்சர்ஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பேசலாம். ஸோ பேரண்ட்ஸும் சேர்ந்து வரலாங்க, ஒரு ஃபேமிலியாக வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விசிட் தான். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்கூலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்பும்போது அரௌண்ட் ஒரு 4:15. ஸோ எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தாங்க.
ஸ்கூல்ஸும்
உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி ஒரு மைல் டிஸ்டன்ஸில் தாங்க ஸ்கூலுமே கொடுப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி தான் உங்களுக்கு ஸ்கூல்மே செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க.
நமக்கு
நமக்கு பிடிச்ச ஸ்கூலில் தான் நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க. இங்கே வந்து அவங்களே லாட் போட்டு என்ன School கொடுக்குறாங்களோ நியர்பை அந்த ஸ்கூலில் தான் படிக்கணும். மேக்ஸிமம் எல்லா ஸ்கூலுமே ஒரே ப்ரொசீஜர் தாங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால எந்த ஸ்கூலில் படித்தாலுமே எஜுகேஷன் ஒன்று போல தான் இருக்கும். என்னோடய பையன் மித்துலனோட teacher தாங்க இவங்க. இவங்கள தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு மித்துலனோட கிளாஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிப்ளிங்க்குமே ஒரே School தாங்க இருக்கும். இப்போ அண்ணா எந்த School படிக்கிறாங்களோ அதே School தான் தம்பிக்கும் கொடுப்பாங்க. இதுதாங்க கிண்டர் கார்டன், என்னோட பையனோட கிளாஸு. உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா டேபிள்ஸ் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு டேபிள் பக்கத்துலேயும் ஒரு சேர் போட்டிருக்காங்களாங்க. வந்த உடனே மித்துலனோட டேபிள் எதுன்னு நம்ம தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அந்த டேபிளில் ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்களாங்க. அதில் பேர் மித்துலன்னு எழுதியிருக்காங்க. அப்புறமா கீழே வந்து ஒரு பேப்பர் இருக்குது. அந்த பேப்பரில் என்ன மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் பையன் வந்து School பஸ்ஸில் வராங்களா, பேரண்ட் பிக்கப்பா, அப்படி இல்லைன்னா கேர். அதாவது கேர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா School முடிஞ்சு ஒரு half an hour to 1 hour இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த டைமில் பேரண்ட்ஸ் வந்து எப்போனாலும் பிக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு 1 hour வந்து ஸ்கூல்லே வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி என்ன ஆப்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணி teacher கையில் கொடுத்துட்டு வரணும். Garden first grade second grade வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு welcome கிட்ட, அதாவது ஒரு குட்டி சிப்ஸ் பேக்கெட்டோ இல்லை வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாக்லேட்டோ அவங்களோட டேபிளில் வச்சுருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டே டீச்சரை பார்த்துட்டு நான் கொண்டு வந்த Supplies எல்லாமே என்னோட பையன் மித்துலன் கிளாஸில் தான் நான் ஒன்று ஒன்று வச்சுட்ருக்கேங்க. இந்த மாதிரி பாக்ஸ் தான் வச்சுருப்பாங்க. நான் சொன்னேன்ல, ஒவ்வொரு பாக்ஸ்லேயுமே நம்ம கொண்டு வந்திருக்க சப்ளைஸை போட்டுறணும். எல்லாமே காமனாக தாங்க யூஸ் பண்ணுவாங்க.
ஒரு
ஒரு வாரம் இருக்குங்க School திறக்கிறதுக்கு. ஸோ அதனால இந்த Supplies எல்லாமே எடுத்து அதுக்குரிய ரேக்ல இருந்து டீச்சர்ஸ் நீட்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க. நம்ம School ஓப்பன் பண்ணுற அன்னைக்குமே பேரண்ட்ஸ் வந்து பசங்களை வந்து விட வரலாம். பட் கிளாஸ்க்குள்ளே வந்து வர முடியாது. இந்த ஒரு டே மட்டும்தாங்க நம்ம கிளாஸ்க்குள்ளே வந்து நம்மளோட பசங்க படிக்கிற கிளாஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இந்த இயர் ஃபுல்லாக நம்ம எப்பயுமே கிளாஸ்க்குள்ளே வந்து பார்க்கக்கூடாது. டீச்சரையும் பார்த்து அப்ரோச் பண்ணி பேசக்கூடாது.
அப்புறம் நம்ம பசங்க
பசங்களை பற்றி எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது, எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா மெயில் காண்டாக்ட் மூலமாக தாங்க எல்லாமே. நீங்கள் என்ன கொரீஸ் இருந்தாலும் உங்கள் டீச்சர்ஸ்க்கு மெயில் போட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேர் என்னோட சேனல்ஸை வந்து பார்க்குறீங்க. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. ஏன்னா பார்க்குறவங்களுக்கு இப்போ நிறைய பேர் இந்தியன்ஸாக இருக்கட்டும், புதுசாக அமெரிக்கா வரும்போது யாராவது ஒருத்தங்களோட கண்ணில் என்னோடய சேனல் படும்போது அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி தான் ஒவ்வொரு வீடியோவுமே நான் ப்ரெசென்ட் பண்ணுவேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
இருக்க
எல்லா பேரண்ட்ஸ் கிட்டேயும் நம்ம பேசலாம். 4 to 5க்குள்ளே என் பசங்களோட படிக்கிற பேரண்ட்ஸ் யாராவது வந்திருந்தாங்கன்னா நான் அவங்களையும் பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேங்க. ஸோ அதுக்கப்புறமா கிளாஸ் டீச்சர்கிட்ட நமக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா அந்த டே வந்து நம்ம கேட்டுக்கலாம்.
வீட்டு
நெய்பரும் எங்கள் கூட வந்திருந்தாங்க ஏஞ்சலினாங்க. நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை புதுசாக அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
இதுக்கு அடுத்து
அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட பையன் தேர்ட் கிரேடு ரணதீரா குட்டி, அவங்களோட கிளாஸ் teacher தான் பார்க்க போகிறோங்க. இதுதான் அவங்களோட கிளாஸ் teacher அப்படின்னாலே எனக்கு தாங்க அடி வயிற்றுலேருந்து பயம் வருது.
teacher
ஆனால் நம்ம பசங்க என்னமோ கொஞ்சம் அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுகிறாங்க. ஸோ அது என்னமோ தெரியலங்க, அந்த ஒரு பயம் கலந்த ஒரு இதிலே தான் எனக்கு இன்னுமே இருக்குது. அவங்களோட டீச்சரை பார்த்து எனக்கு தான் பேச ஆடுதே தவிர்த்து பசங்க என்னமோ ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு தான் இருந்தாங்க. ஸோ சரி, அப்புறமா தேர்ட் கிரேடு கிளாஸ்க்குள்ளே வந்துட்டு என்னோட பையனோட டேபிள் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி செக் அவுட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ரணதீரா குட்டியோட டேபிள் எங்கங்கிறத பாருங்கள், எவ்வளோ தீவிரமாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கோன்னு. ஃபைனலாக கண்டுபிடிச்சிட்டோங்க. கிளாஸோட டிவி பக்கத்தில் இருந்தது. ஸோ கிளாஸுக்குள்ளே டிவி இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, ஈவன் சாங்ஸ் எல்லாம் போட்டு ஆடுவாங்க. டேபிள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். தம்பி கொண்டு வந்திருந்த திங்ஸ் எல்லாமே அவனோட கேபினில் அவனோட டேபிள்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டோங்க.
இந்த வீடியோல
கேஃபிடேரியாவும் காமிச்சிருக்கேன். அதாவது லஞ்ச் ஹால் எப்படி இருக்கும், பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் லஞ்ச் டைம் கொடுப்பாங்கங்க. ஸோ 20 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா ப்ளே கிரவுண்டில் கொண்டு போய் விளையாட விடுவாங்க 20 மினிட்ஸ். ஸோ டோட்டலாக ஒரு 40 மினிட்ஸ் கணக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாஸுக்கு. எல்லாமே ஃபர்ஸ்ட் கிரேட்லேருந்து ஃபிஃப்த் கிரேடு வரைக்கும் மொத்தமாக வந்து ஒரு லஞ்ச் ஹாலில் விட மாட்டாங்க, தனித்தனியாக தான் சாப்பிட போவாங்கங்க. ஸோ இந்த மாதிரி தான் இங்கே லஞ்சும் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ எப்பயுமே நான் லஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டுருவேன். ஃப்ரைடே மட்டும் பீஸா சாப்பிடுவாங்கங்க. Maximum every Friday I think all over அமெரிக்காவில் ஸ்கூல்ஸ் எல்லாமே ஃப்ரைடே பீஸா டே. இன்றைக்கி மட்டும்தான் என்னோட பசங்க வந்து சாப்பிடுவாங்க. மற்ற எல்லா நாளுமே லஞ்ச் பேக் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. எவ்ரி டே மார்னிங் வந்த உடனே பார்த்தீங்கன்னா லஞ்ச் கவுண்ட் எடுப்பாங்கங்க, யாருக்கு லஞ்ச் வேணும் School லஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அன்னைக்கு லஞ்ச் வேணும்னா நம்ம teacher கிட்ட சொல்லி அப்ரோச் பண்ணி நம்ம அந்த கார்டை வாங்கிக்கலாம். ஸோ அப்போ அன்னைக்கு டேக்கு நம்ம லஞ்ச் வந்து ஸ்கூலில் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. School லஞ்சும் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக ஃப்ரீ தாங்க. கோவிட் டைமில் வந்துட்டு பெர் டே லஞ்சுக்கு I think $1 or $2 வந்து வாங்கினாங்க. இப்போ வந்து லஞ்சு ஃப்ரீ தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் தருவாங்கங்க. பிரேக்ஃபாஸ்ட்டும் ஃப்ரீ தான். ஸோ நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தான் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிடுவாங்க. நான் வந்து பசங்களுக்கு வந்து மார்னிங்கே சாப்பாடு எல்லாமே ஃபீட் பண்ணி தான் வீட்டிலேருந்து விடுவேன். ஸோ அதனால நான் பிரேக்ஃபாஸ்ட் இங்கே சாப்பிட்டது கிடையாதுங்க. பிரேக்ஃபாஸ்ட் என்ன தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பனானா மஃபின்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் தாங்க கொடுப்பாங்க. அப்புறமா சம் நட்ஸ் பேக்கெட் மாதிரி கொடுப்பாங்க. அப்புறமா மில்க்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும் லஞ்சாக இருக்கட்டும் மில்க் வந்து ஒரு choice. So low fat milk கொடுப்பாங்க. இது வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் எடுத்துக்கலாம் லஞ்ச் கவுண்ட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா. தம்பியோட திங்ஸ் ரணதீரா குட்டியும் மிதிலன் குட்டியோட திங்ஸ் எல்லாமே நாங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு டீச்சரையும் பார்த்து பேசிட்டு அப்புறம் கொஞ்சம் கேஃபிடேரியா போய் கேஃபிடேரியா எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். கூட வந்த என்னோட நெய்பர்ஹுட் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. நான் படிக்கும் போது ஸ்கூல்ஸ் எல்லாமே இந்த மாதிரி கிடையாதுங்க, பெஞ்சஸாக தான் இருக்கும். ஸோ எனக்கே சர்ப்ரைஸாக இருக்குது நான் ஸ்கூலில் வந்து பார்க்குறது. வாங்குங்க அப்படியே நம்ம அடுத்து கேஃபிடேரியா போகலாம். கேஃபிடேரியா அப்படிங்கிறது லஞ்ச் ஹால் தாங்க. லஞ்ச் ஹாலை இங்கே கேஃபிடேரியான்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு கிளாஸ் டீச்சரும் கிளாஸ் முடிஞ்சதும் லஞ்ச் ஹாலில் வந்து பசங்களை விட்டுட்டு போவாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி தாங்க இருக்கும் அவரோட சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே குக் பண்ணி எல்லாமே பசங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. குக்கிங் செக்ஷன்ஸ் தனியாக இருக்குங்க. ஸோ இது வந்து அந்த டே ஒவ்வொரு நாளும் என்னென்ன மெனு அப்படிங்கிற மாதிரி போர்டில் போட்டிருப்பாங்க. பசங்க செக் அவுட் பண்ணிவிட்டு அந்த கிச்சனுக்குள்ளே வந்து நம்ம ஃபுட்டை வாங்கிட்டு அப்புறம் சாப்பிட்றதுக்கு உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பேக்கில் வந்துட்டு அப்படியே ப்ளே கிரவுண்ட் இருக்குங்க. சாப்பிட்டு முடித்தோடனே 20 மினிட்ஸ் ப்ளே கிரவுண்ட் போகலாம், விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள்ங்க. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா அமெரிக்க பள்ளி எப்படி இருக்கும், அதோட எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. Supplies எல்லாம் சப்மிட் பண்ணியாச்சு. அப்புறம் என்னங்க, School ஓப்பன் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாங்க.